வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, வேத புத்தகத்திலே பல அற்புதங்களை, அடையாளங்களை நாம் பார்க்கின்றோம். எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் செய்த அற்புதங்களை நாம் வாசிக்கின்றோமோ, தியானிக்கின்றோமோ, அவைகள் இன்றைக்கும் நமக்கு பல ஆவிக்குரிய உண்மைகளை வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றன. இன்றைக்கும் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் செய்த ஒரு அற்புதத்தை தெரிந்து கொள்ளுவோம். அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே பேதுருவை சிறைச்சாலையிலே இருந்து வெளியே கொண்டு வந்த அற்புதத்தை நாம் வாசிக்கின்றோம். ஏரோது ராஜா பேதுருவை சிறையிலே அடைத்திருக்கின்றார். பண்டிகை முடிந்ததற்கு பிறகு அவரை கொலை செய்வதுதான் அவருடைய திட்டம். சபையார் பேதுருவுக்காக ஊக்கமாக ஜெபிக்கிறார்கள். ஆண்டவர் அவருடைய தூதனை அனுப்பி பேதுருவை அற்புதமாக விடுதலை செய்கின்றார். இந்த நிகழ்ச்சியிலே இருந்து மூன்று ஆவிக்குரிய உண்மைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவது காரியம், கடினமான நேரங்களில் ஜெபிப்பதை நிறுத்தாதீர்கள். இங்கே ஐந்தாம் வசனத்திலே என்ன பார்க்கின்றோம்? சபையார் தேவனை நோக்கி ஊக்கமாக ஜெபித்தார்கள். ஆம், அன்பார் அன்பானவர்களே, எப்பொழுதுமே இயேசுவே எல்லாவற்றிற்கும் பதில். கடினமான, நெருக்கடியான, தாங்க முடியாத சூழ்நிலை வருகின்ற பொழுது முதலாவதாக நாம் செய்ய வேண்டிய காரியம் ஆண்டவரை நோக்கி பார்ப்பது. இரண்டாவதாக பேதுருவை நாம் பார்க்கின்ற பொழுது சிறைச்சாலையிலே இருக்கின்றார். ஏற்கனவே யாக்கோபு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். தப்பிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. சுற்றிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் காவலாளிகள் அவரை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவருக்கு மரண தண்டனைதான். இந்த சந்தர்ப்பத்திலே அவருக்காக விழித்திருந்து மக்கள், விசுவாசிகள், சபை மக்கள் ஜெபிக்கின்ற பொழுது பேதுரு இங்கே ஆழ்ந்த உறக்கத்திலே இருக்கின்றார். இரண்டாவதாக நாம் என்ன அறிந்து கொள்ளுகின்றோம்? கர்த்தருடைய பிள்ளைகள் கடினமான நேரங்களில் அமைதியாக தூங்க முடியும். இதுதான் ஆண்டவர் தருகின்ற உண்மையான ஆசீர்வாதம். ஆண்டவரே, என்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை குறித்து எனக்கு கவலை இல்லை, பயம் இல்லை, நான் உம்மோடு இருக்கிறேன்.
கண் விழித்தால் பரலோகத்திலே இருப்பேன், அல்லது ஊழியத்தை தொடர்ந்து கொண்டிருப்பேன். அதுதான் பேதுருனுடைய உறுதியான ஒரு நிலை, மன ரம்மியமான ஒரு நிலை. அன்பானவர்களே, இந்த நிலைமைக்கு இப்படிப்பட்ட ஆவிக்குரிய நிலை நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். என்ன வந்தாலும் பதஷ்டப்பட மாட்டேன், சமாதானமாய் இருப்பேன். இதைத்தான் பவுல் தன்னுடைய நிருபங்களில் பிலிப்பியரிலே மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி எழுதுவதை நாம் பார்க்கின்றோம். மனரம்மியம் என்று சொன்னால் சூழ்நிலைகளினால் பாதிக்கப்படாத வாழ்க்கை, குறை சொல்லாத வாழ்க்கை, ஏற்றுக்கொள்ளும் வாழ்க்கை. மூன்றாவதாக பத்தாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, கதவுகள் தானாய் திறக்கும். அருமையான ஒரு வார்த்தை. கனமான கதவு, மனித முயற்சிகளினால் அதை திறக்க முடியாது. வேதம் என்ன சொல்லுகின்றது? கதவுகள் தானாய் திறந்தது. ஆம் அன்பானவர்களே, ஆண்டவருடைய கரம், ஆண்டவருடைய நேரம் வருகின்ற பொழுது என்னுடைய தடைகள் தானாய் விலகும். நான் என்ன செய்யணும்? செபிக்க வேண்டும், பதஷ்டப்படாமல் அமைதியாக இருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். ஆண்டவரே, என்ன நடந்தாலும் நீர் என்னோடு இருக்கிறீர். அப்படிப்பட்ட நிலைமையிலே நான் இருக்கின்ற பொழுது எனக்கு எதிராய் இருக்கின்ற எந்த தடைகளும் தானாய் விலகும் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, தடைகளை நினைத்து கலங்குகிறீர்களா? ஏன் என்னால் முன்னேற முடியவில்லை என்று சொல்லி வருத்தப்படுகிறீர்களா? காத்திருங்கள். நம்மை அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ளவர். உங்கள் தடைகள் தானாய் விலகும். பேதுரு அற்புதமாக வெளியே வருகின்றார். கடினமான நேரங்களில் ஜெபிப்பதை நிறுத்தாதீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த நேரத்திலும் சமாதானமாய் வாழ முடியும். கதவுகள் தானாய் திறக்கும். நேற்றைக்கு உங்களை வழிநடத்தின ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை வழிநடத்துவார். தேவைகளை சந்திப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். ஆமென்.
Audio Jungle.